நமோ நாராயணா. திருப்பாவை பாசுரம் நான்கு. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகுந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: ஆழிமழை கண்ணா, மழைக்கடவுளான வருணனை அழைத்து உலக நன்மைக்காக பரந்த கடலில் நீரை முகந்து திருமாலின் நிறம் போல் கருத்து மேகங்களாக எழுந்து மழை பொழியுமாறு வேண்டுகிறாள் ஆண்டாள். இப்பாடல் மூலம் உலகை வாழ வைக்கும் மழைக்கும் திருமாலின் திருமேனிக்கும் உள்ள தொடர்பையும் மழை வேண்டி நிற்கும் கிராமத்து பெண்களின் எதிர்பார்ப்பையும் வருணனின் கடமையும் வலியுறுத்துகிறது.